கொலை மிரட்டல் விடுப்பதாக யூடியூபர் ரவுடி பேபி சூர்யா மற்றும் அவரது கணவர் மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பெண் ஒருவர் புகார் அளித்துள்ளார். சென்னை அண்ணா நகரில் வசித்து வரும் சித்ரா என்பவர் அளித்த புகாரில், தான் நடத்தி வரும் மக்கள் பார்வை என்ற அறக்கட்டளை மூலம் ரவுடி பேபி சூர்யாவின் கணவர் சிக்கந்தரின் பெண் தோழி சுமி என்பவருக்கு ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் ரூபாய் பணம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். ஆனால் பணத்தை திருப்பித் தராமல் ரவுடி பேபி சூர்யா மற்றும் அவரது கணவர் சிக்கந்தர், அவரது தோழி சுமி ஆகிய மூன்று பேர் சேர்ந்து கொலை மிரட்டல் விடுப்பதாக அந்த புகாரில் அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இது தொடர்பாக தன்னையும் தனது மகளையும் ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டதாக மூன்று பேர் மீதும் கடலூர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பதாகவும், ஆனால் அந்த புகாருக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இன்ஸ்பெக்டரும் ஏடிஎஸ்பியும் குற்றவாளிகளுக்கு துணை போய்கிட்டு அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்காக வேண்டியே என் மேலே வந்து மிரட்டி என்னைய வந்து அனுப்புகிறாங்க. ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க. எனக்கு வந்து அவன் நடவடிக்கை வேணும். இல்லைன்னா நான் மக்களை திரட்டி மக்கள் முன்னாடி என்னோட குறைகளை சொல்லி போராட்டம் நடத்துவேன். சா சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன்.
சென்னையில் நோ என்ட்ரியில் வந்த வாகன ஓட்டி பெண் போலீசிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ வேகமாக பரவி வருகிறது. நுங்கம்பாக்கம் ஸ்டெர்லிங் சாலை ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ள நிலையில் போக்குவரத்து விதிகளை மீறி தவறான வழியில் இருசக்கர வாகனத்தை ஒருவர் தள்ளி வந்துள்ளார். இதனை தடுத்து நிறுத்திய பெண் போலீசிடம் அந்த நபர் மரியாதை குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சேத்துப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஆனந்த்ராஜ் என்பவருக்கு போலீசார் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்தனர்.
மரியாதை இல்லாத வாடி போடின்ற ஆ? ஒரு ஆபீசர் கூட மரியாதை இல்லையா உனக்கு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.